உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துதல்கள். பதினான்காம் ஞாயிறு. இன்றைய வாசகங்கள் ஏசாயா அறுபத்தி ஆறாவது அதிகாரம் பத்து முதல் பதினான்கு வசனங்கள், கலாத்தியருக்கு எழுதிய கடிதம், புனித பவுலடிகள் கலாத்தியருக்கு எழுதிய கடிதம் ஆறாவது அதிகாரம் பதினான்கு முதல் பதினெட்டு முடிய, லூக்கா நற்செய்தி பத்தாவது அதிகாரம் ஒன்று முதல் பனிரெண்டு மற்றும் பதினேழு முதல் இருபது வசனங்கள். இன்றைய உட்பொருள் கருத்து என்ன என்று சொன்னால், நாம் சமாதானத்தோடு அனுப்பப்பட்டு இறைவனது அருளினால் குணமடைந்து ஆவியிலே கலிகூர்ந்து வாழ்கின்றோம் என்பதுதான் இன்றைய வாசகங்களுடைய உட்கருத்தாக இருக்கின்றது. கிறிஸ்துவுக்குள் அன்பான சகோதர சகோதரிகளே, உங்களுக்கு அமைதி உண்டாகட்டும். இன்றைய வாசகங்கள் மூன்று சக்தி வாய்ந்த கருப்பொருட்களால் ஆழமாக இணைக்கப்பட்டுள்ளன. ஆறுதல், பணி மற்றும் நம்முடைய சொந்த வல்லமையில் அல்ல, கடவுளுடைய வல்லமையில் மகிழ்ச்சி அடைதல் என்ற அந்த மூன்று கருத்துக்கள். எசாயா நாடு கடத்தப்பட்ட மக்களிடம் பேசுகிறார். ஒரு குழந்தை தனது தாயின் கரங்களில் மகிழ்ச்சி அடைவது போல எருசலேமோடு எருசலேமோடு இணைந்து மகிழ்ச்சி பெறுவீர்களாக. கலாத்தியருக்கு எழுதிய கடிதத்திலே பவுல் சொல்லுகிறார், உலக வெற்றியிலோ அல்லது சடங்குகளிலோ நாம் பெருமை பேசுவதில்லை, மாறாக கிறிஸ்துவின் சிலுவையில் மட்டுமே பெருமை பேசுகிறோம். லூக்காவினுடைய நற்செய்தியிலே இயேசு மிக அருமையான கருத்தை சொல்லுகிறார். இயேசு எழுபது சீடர்களை ஒரு பணியுடன் அனுப்புகின்றார். மேலும் அவர்கள் மகிழ்ச்சியுடன் திரும்பும்போது அதிகாரத்தில் அல்ல, மாறாக கடவுளால் அறியப்படுவதில் மகிழ்ச்சி அடைவதை அவர் அவர்களுக்கு நினைவூட்டுகின்றார். முதல் வாசகத்தை சற்று ஆய்ந்து பார்ப்போம். ஏசாயா அறுபத்தி ஆறு பத்து முதல் பதினான்கு வசனங்கள் கடவுளின் ஆறுதல் தரும் தாய்மையை பேசுகிறது. எருசலேமுடன் சந்தோஷப்படுங்கள், அவளை நேசிக்கும் நீங்கள் அனைவரும் அவளுடன் மகிழ்ச்சி அடையுங்கள். ஒரு தாய் தன் குழந்தையை ஆறுதல் படுத்துவது போல நான் உங்களை ஆறுதல் படுத்துவேன் என்று ஏசாயா வழியாக ஆண்டவர் சொல்கிறார். ஒரு கூட்டத்தில் தொலைந்து போன ஒரு குழந்தை தன் தாயை நினைத்து அழுவதை கற்பனை செய்து பாருங்கள். தாய் குழந்தையை கண்டுபிடித்து அதை அணைத்து கொள்ளும் தருணத்திலே குழந்தைக்கு அமைதி திரும்புகிறது. எசாயா ஒரு அழகான உருவத்தை இங்கே வரைகின்றார். கடவுளை ஒரு நர்ச்சரிங் பேரண்ட், அதாவது வளர்ப்பிக்கின்ற ஒரு தாயாக, இரக்கமுள்ள தாயாக வரைந்து காட்டுகின்றார். அன்றைய காலகட்டத்திலே பண்டைய இஸ்ரேலிலே இது ஒரு துணிச்சலான உருவமாக இருந்தது. பண்டைய பார்சிய மன்னர் சைரஸ் the great பற்றிய ஒரு கதை உண்டு. ஒரு நாள் அவர் தனது மக்களிடையே மாறு வேடத்தில் இருந்தபோது ஒரு வயதான பெண் சில குழந்தைகளுக்கு உணவளித்து தாலாட்டு பாடுவதை கண்டார். அந்த குழந்தைகள் யார் என்று அந்த சைரஸ் என்ற அந்த மன்னர் கேட்டபொழுது அவர் சொன்னார், அவர்கள் என்னுடையவர்கள் அல்ல, ஆனால் நான் அவர்களை பற்றி கவலைப்படுகிறேன். ஏனென்றால் அன்பு என்பது ஒருபோதும் ஓய்வெடுக்கக்கூடாது, தொடர்ந்து அன்பு செய்து கொண்டே இருக்க வேண்டும் என்று மகிழ்ச்சியோடு சொன்னார். சைரஸ் தன்னை மன்னர் என்று வெளிப்படுத்திக் கொண்டு அவருக்கு வெகுமதி அளித்து, உன் அன்பு என் அரியணையை விட உன்னதமானது என்று கூறினார். கடவுளுடைய அன்பு அப்படித்தான் என்று ஏசாயா கூறுகிறார். அயராத மென்மையான மற்றும் தாராளமான இஸ்ரேல் மக்கள் வழிதவறி சென்ற போதும் கடவுள் அவர்களை கைவிடவில்லை. இறைவாக்கினர் மூலம் எருசலேம் மீண்டும் அமைதி, செழிப்பு மற்றும் ஆறுதலின் இடமாக மாறும் என்று கடவுள் வாக்குறுதி அளிக்கின்றார். நாம் எத்தனை முறை சோர்வாக, ஆன்மீக ரீதியில் வறண்டு அல்லது வாழ்க்கையை பற்றி நிச்சயமற்ற தன்மையை காண்கிறோம். ஒரு குழந்தை தன் தாயின் மீது சாய்வது போல கடவுளின் கரங்களில் ஓய்வெடுக்க ஏசாயா நம்மை அழைக்கின்றார். நமது ஆன்மீக ஊட்டச்சத்து கடவுளிடமிருந்து வருகிறது. பேஸ்புக்கு ஃபேஸ்புக்கு லைக்குகளிலிருந்தோ அல்லது விளம்பரம், சம்பளம், சாதனைகளிலிருந்தோ அல்ல. ஆனால் நிபந்தனையின்றி நேசிக்கப்படுவதனுடைய அமைதியான ஆறுதலிலிருந்து தான் அந்த ஊட்டச்சத்து நமக்கு வருகின்றது. சமீபத்தில் கடவுள் உங்களை ஆறுதல் படுத்த அனுமதித்தீர்களா? மற்றவர்களுக்கு ஆறுதலின் மூலமாக சோர்ஸ் ஆஃப் கம்ஃபர்ட் அவ்வாறு நீங்கள் இருக்க முயற்சித்தீர்களா? அடுத்து இரண்டாவது வாசகத்தை சற்று ஆராய்ந்து பார்ப்போம். கலாத்தியருக்கு எழுதிய கடிதம் ஆறாவது அதிகாரம் பதினான்கு முதல் பதினெட்டு முடிய. சிலுவை நமது ஒரே பெருமை. நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் சிலுவையை அன்றி வேறொன்றையும் குறித்து மேன்மை பாராட்ட எனக்கு தூரமாயிருக்கும் என்று பவுலடிகள் சொல்லுகிறார். மீட்புக்கு சட்டத்தை பின்பற்றுவது, குறிப்பாக விருத்த சேதனம் செய்வது அவசியம் என்று வலியுறுத்தி கள்ள போதகர்களால் தவறாக வழிநடத்தப்பட்ட கலாத்தியர்களுக்கு புனித பவுல் எழுதுகிறார். ஆனால் பவுல் ஒரு தீவிரமான கூற்றை இங்கே முன்வைக்கின்றார். சிலுவையின் மூலம் பிறந்த புதிய படைப்பு தான் முக்கியம் என்று அடித்து சொல்லுகிறார். பண்டைய ரோமில் சிலுவை அவமானம் மற்றும் தண்டனையின் அடையாளமாக இருந்தது. ஆனால் பவுலடிகள் அதன் அர்த்தத்தை மாற்றுகின்றார், புரட்டி போடுகின்றார். அவர் சிலுவையை மகிமையாக காண்கிறார். ஏனென்றால் அதன் மீது இயேசு இறுதி அன்பை காட்டினார். ஒரு கிரேக்கு கோவிலுக்கு வெளியே ஒரு அசிங்கமான சீரற்ற கைவிடப்பட்ட பாறை ஒன்று இருந்தது. ஒரு சிற்பி அதை பார்த்து, அதை நான் எடுத்துக்கொள்ளட்டுமா என்று பூசாரிகளிடம் கேட்டார். பல மாதங்களாக அதிலிருந்து ஏதினாவினுடைய அழகான உருவத்தை செதுக்கினார். மக்கள் அதை பார்த்தபோது, இந்த கல்லிற்குள் இவ்வளவு அழகான சிலை இருக்கிறது என்று உங்களுக்கு எப்படி தெரியும் என்று கேட்டார். அந்த சிற்பி சொன்னார், மற்றவர்களால் முடியாததை, காண முடியாததை நான் பார்த்தேன். அதன் உண்மையான வடிவம் உள்ளே மறைந்திருந்தது என்பதை நான் கண்டுகொண்டேன் என்றார்.
பவுல் சிலுவையில் இதே போன்ற ஒன்றை கண்டார். மற்றவர்கள் அவமானத்தை கண்ட இடத்தில் பவுல் சிலுவையை மீட்பின் அடையாளம் அல்லது புதிய படைப்புக்கான ஒரு கருவி என்பதை, மீட்பின் கருவி என்பதை அவர் கண்டுகொண்டார். இன்று நாம் ஒப்பிடும் உலகில் வாழ்கின்றோம். சமூக ஊடகங்கள் நம் விடுமுறைகள், உணவுகள், வீடுகள் குறித்து பெருமை பேச சொல்லுகின்றன. பவுல் சொல்கிறார், சிலுவையில் பெருமை பேசுங்கள், உங்கள் துன்பங்களில், மன்னிக்கும் திறனில், உங்கள் சேவை செயல்களில் பெருமை பேசுங்கள் என்று சொல்லுகிறார். நமது சாட்சியங்களை விட நமது கோப்பைகளை, அதாவது நமது நல்ல விஷயங்களை மக்களுக்கு காட்ட நாம் அதிகமாக அதிக ஆர்வமாக இருக்கின்றோமா? அடுத்து நற்செய்தியை சற்று அலசி பார்ப்போம். லூக்கா பத்தாவது அதிகாரம் ஒன்று முதல் பனிரெண்டு, பதினேழு முதல் இருபது. சமாதானத்தை அறிவிக்க நம்மை அனுப்புகிறார். அன்று சீடர்களை அனுப்பினார், இன்று நம்மை அனுப்புகின்றார். போங்கள், ஓநாய்களுக்குள்ளே ஆட்டுக்குட்டிகளை அனுப்புவது போல நான் உங்களை அனுப்புகிறேன். இந்த நற்செய்தி பகுதி உற்சாகமான மற்றும் சிந்தனையை தூண்டுவது. இயேசு எழுபது சீடர்களை தமக்கு முன்னால் அனுப்புகிறார். அவர் அவர்களுக்கு அதிகாரம் தருகிறார். ஆனால் அவர்கள் எளிதில் பாதிக்கப்படக்கூடியவர்களாக இருக்க சொல்கிறார். அதாவது மிக எளிமையாக இருக்கும்படியாக சொல்லுகிறார். செருப்புகள் வேண்டாம், பைகள் வேண்டாம், கவனச்சிதறல் வேண்டாம் என்று சொல்லுகிறார். இறைப்பணி என்பது இப்படித்தான் தொடங்குகிறது. அதிகாரத்துடன் அல்ல, ஆனால் மன வறுமையுடன். பண்டைய சீனாவில் ஒரு இளம் துறவி ஞானத்தை விரும்பினார். அவர் ஒரு குருவிடம் சென்று ஞானத்தை கற்பிக்கும்படி கேட்டார். குரு தனது கோப்பையில் தேநீர் நிரம்பி வழியும் வரை ஊற்றிக்கொண்டே இருந்தார். குருவே, இந்த தேநீர் கோப்பை நிரம்பி வழிகிறது, சிந்துகிறது என்று துறவி சொன்னார். குரு சொன்னார், சரியாக சொன்னீர், உங்கள் கோப்பை நிரம்பியுள்ளது, உங்களது இதயம் பல கவலைகளால் நிரம்பியுள்ளது, அதுதான் அர்த்தம். அதை காலி செய்யுங்கள், அப்பொழுது நீங்கள் ஞானத்தை கற்றுக்கொள்ளலாம் என்றார். இயேசு தம்முடைய சீடர்களை பெருமையால் அல்ல, இறைவனது அருளால் நிரப்புவதற்காக வெறுங்கையுடன் அனுப்புகின்றார். அவர்கள் திரும்பி வரும்போது அவர்கள் பரவசம் அடைகிறார்கள். பிசாசுகள் கூட நமக்கு கீழ்ப்படுகின்றன என்று அவர்கள் மகிழ்ச்சியோடு அறிக்கையிடுகின்றார்கள். ஆனால் இயேசு அவர்களை மீண்டும் உண்மையான இதயத்திற்கு கொண்டு வருகிறார். இந்த இதில் மகிழ்ச்சி அடையாது, அதாவது பிசாசுகள் கீழ்ப்படுகின்றன என்று நீங்கள் மகிழ்ச்சி அடையாதீர்கள். உங்கள் பெயர்கள் பெயர்கள் பரலோகத்தில் எழுதப்பட்டிருப்பு எழுதப்பட்டிருக்கிறது என்பதிலே மகிழ்ச்சி அடை மகிழ்ச்சி அடையுங்கள். இன்னொரு அர்த்தத்தில் பார்த்தால் இறைவன் உங்களை அன்பு செய்கிறார் என்பதிலே மகிழ்ச்சி அடையுங்கள், உங்களை பராமரிக்கிறார் என்பதிலே நீங்கள் மகிழ்ச்சி அடையுங்கள்.
பெரிய காரியங்களை இன்றைய நாளிலே மக்கள் செய்ய விரும்புகிறார்கள். அற்புதங்கள், கூட்டங்கள், பலன்களை எல்லாம் விரும்புகின்றோம். ஆனால் இயேசு கூறுகின்றார், சமாதானத்துடன் போ, எளிமையாக போ, இறையரசை அறிவிக்க அறிவி அறிவியுங்கள், உங்கள் செல்வாக்கை பற்றி கவலைப்படாதீர்கள், உண்மையாக இருங்கள் என்று சொல்லுகிறார். நமது வேலை தட்டி எழுப்புகின்ற வேலை, மக்களை தட்டி எழுப்புகின்ற வேலை. வீடு அமைதியாக இருந்தால் அது அப்படியே இருக்கும். இல்லை என்று சொன்னால் உங்களை வரவேற்கும். வீடு அமைதியாக இருந்தால் உங்களை வரவேற்கும். அப்படி இல்லை என்றால் தூசியை உதறிவிட்டு அடுத்த வீட்டிற்கு முன்னேறி செல்லுங்கள். நிராகரிப்பிலே உங்கள் சக்தியை வீணாக்காதீர்கள், சாட்சியாக மட்டும் இருங்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். நீங்கள் அமைதியை பகிர்ந்து கொள்ள முயற்சி செய்து நிராகரிக்கப்பட்டிருக்கிறீர்களா? நீங்கள் இன்னும் அந்த நிராகரிப்பை சுமந்து கொண்டிருக்கிறீர்களா? தூசியை உதறி தள்ளிவிட்டு உங்களது கடமையை, உங்களது பணியை, இறைவன் கொடுத்திருக்கக்கூடிய அந்த திருவுளத்தை நீங்கள் நிறைவேற்றுங்கள். மூன்று செய்திகளும் இங்கே பார்க்கின்றோம், ஒன்றிணைந்தவையாக இருக்கின்றன. ஆறுதல், சிலுவை மற்றும் ஆணையிடுதல். நாம் இன்றைய வாசகங்களை ஒன்றாக இணைத்தால் என்ன காண்கிறோம்? கடவுளின் தாய்வழி ஆறுதலில் நம்பிக்கை வைக்க ஏசாயா நமக்கு கற்பிக்கின்றார். சிலுவையின் மாற்றும் வல்லமையில் மட்டுமே பெருமை பாராட்ட பவுல் நமக்கு கற்பிக்கின்றார். கடவுளால் அறியப்படுவதில் அமைதி, மனத்தாழ்மை மற்றும் மகிழ்ச்சியுடன் செல்ல இயேசு நமக்கு கற்பிக்கின்றார். இவற்றை ஒன்றாக இணைக்க இன்னும் ஒரு சக்தி வாய்ந்த ஒரு கதையை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்கிறேன். ஒரு ரோமானிய கிராமத்திலே பேரரசுக்கு ஒரு முக்கியமான செய்தியை வழங்க ஒரு இளைஞன் தேர்ந்தெடுக்கப்பட்டான். வழியிலே அவன் தாக்கப்பட்டு அடிபட்டு கிட்டத்தட்ட இறந்து போகும் நிலைக்கு சென்றான். ஆனாலும் அவன் செய்தியை அரசருக்கு வழங்கிவிட்டான். பேரரசர் அவருடைய காயங்களை கண்டதும், நீங்கள் எந்த வெகுமதியும் கேட்கலாம் என்றார். தூதர் சொன்னார், இந்த வடுக்கள், காயங்களால் ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த வடுக்கள் நான் இந்த நாட்டிற்கு விசுவாசம் உள்ளவன் என்பதை பறைசாற்றட்டும் என்று மகிழ்ச்சியோடு சொன்னார். அதே போல்தான் பவுலடிகள் சொல்லுகிறார், நான் என் உடலில் இயேசுவின் அடையாளங்களை தாங்குகின்றேன். இந்த நான் பட்ட அவதிகள், கஷ்ட நஷ்டங்கள், காயங்கள் எல்லாமே இயேசுவினுடைய அடையாளங்களாக நான் தாங்கிக் கொள்கிறேன். இவை தோல்வியின் வடுக்கள் அல்ல, மாறாக விசுவாசத்தின் வடுக்கள் என்று புனித பவுலடிகள் அடித்து சொல்லுகிறார். இன்று எளிமையாக மறக்க முடியாத செய்தியை நாம் எதை எடுத்துச் செல்லுகிறோம்? ஒரு தாயைப் போல கடவுள் உங்களை ஆறுதல் படுத்தட்டும் ஏசாயா சொல்கின்றார். உங்கள் பலவீனத்தில் கடவுளின் கரங்களில் ஓய்வெடுங்கள். ஆன்மீக ரீதியில் ஊட்டமடைவதிலிருந்து வரும் அமைதியை தேடுங்கள். மற்றவர்களுக்கு ஆறுதலாக இருங்கள்.
இரண்டாவதாக கலாத்தியருக்கு எழுதிய அந்த கடிதத்திலே பவுல் என்ன சொல்லுகிறார்? சிலுவையில் மட்டும் பெருமை பேசுங்கள், ஒப்பிடுவதை நிறுத்துங்கள், துன்பம் உங்கள் காணிக்கையாக இருக்கட்டும். நீங்கள் செய்யக்கூடிய கடமையில் வரு வரக்கூடிய அந்த துன்பங்கள், தியாகங்கள் உங்கள் காணிக்கையாக இருக்கட்டும். வெளிப்புற மதத்தால், வெளிப்புற சட்டத்திட்டங்களால் கட்டுப்படாமல் ஒரு புதிய படைப்பாக வாழுங்கள். லூக்கா நற்செய்தியிலே ஆண்டவர் சொல்லுகிறார், அமைதியோடும் எளிமையோடும் செல்லுங்கள், பணியில் தைரியமாக இருங்கள், ஆனால் மனத்தாழ்மையுடன் இருங்கள். நிராகரிப்பு உங்களை ஊனப்படுத்த விடாதீர்கள். உங்கள் செயல்களில் அல்ல, கடவுளின் அன்பான குழந்தையாக இருப்பதிலே மகிழ்ச்சி அடையுங்கள். மகிழ்ச்சி என்பது உண்மையிலே என்ன அர்த்தத்தை கொண்டிருக்கிறது? மூன்று வகையான மகிழ்ச்சியை நாம் பார்க்கின்றோம். ஆறுதலின் மகிழ்ச்சி. ஒரு குழந்தை தாயின் கைகளிலே ஓய்வெடுப்பது போல ஒரு ஆறுதலான மகிழ்ச்சி. சரணடைதலின் மகிழ்ச்சி. நம்மை பற்றி அல்ல, சிலுவையில் மட்டுமே பெருமை பேசுவதால் வரக்கூடிய அந்த சரணாகதியிலே உள்ள மகிழ்ச்சி. அடுத்து பணியின் மகிழ்ச்சி. அமைதியை பிரகடனப்படுத்த அனுப்பப்பட்டது. மாற்றத்தினுடைய கதைகளுடன் திரும்புவோர், அதுதான் பணியின் மகிழ்ச்சி. அவிலாவினுடைய அவிலா தெரசா அவர்களுடைய அழகான மேற்கோளை நாம் கண்டு தியானிப்போம். உங்களை எதுவும் தொந்தரவு செய்ய வேண்டாம், எதுவும் உங்களை பயமுறுத்த வேண்டாம், எல்லாம் கடந்து போகும். கடவுள் ஒருபோதும் மாற மாட்டார். இன்று நீங்கள் வீட்டிற்கு செல்லும் பொழுது, இதை உள்ளத்தில் தியானிக்கின்ற பொழுது இந்த மூன்று கேள்விகளை பற்றி சிந்தியுங்கள். இந்த வாரம் கடவுளின் சமாதானத்தால் நான் யாரை ஆறுதல் படுத்த முடியும்? நான் எதில் பெருமை பாராட்ட ஆசைப்படுகிறேன்? அதை எப்படி சிலுவையாக பார்க்கின்றேன்? புனித சிலுவையாக, மகிழ்ச்சி தருகின்ற சிலுவையாக பார்க்கின்றேன். கடவுள் என்னை எங்கே அனுப்புகிறார்? ஒருவேளை உலகம் முழுவதும் அல்ல, எனது தெருவிலாவது கடவுள் என்னை எங்கே அனுப்புகிறார்? என்ன சொல்லி அனுப்புகிறார்? இறுதியாக நாம் ஜெபிப்போம். அன்பான கடவுளே, ஒரு தாயை போல எங்களை ஆறுதல் படுத்துகிறீர். சிலுவையின் வழியாக எங்களை காப்பாற்றினீர். சமாதானத்தை அறிவிக்க எங்களை அனுப்பினீர். உமது அன்பான கிருபையால் நிரப்ப போதுமான அளவு எங்களது இதயத்தை வெற்றிடமாக ஆக்குவீராக. உம்மிலே மட்டுமே பெருமை பாராட்ட போதுமான அளவு தாழ்ச்சி உள்ளவர்களாக மாற்றுவீராக. நீர் அனுப்பும் இடமெல்லாம் செல்ல போதுமான அளவு தைரியமாக்குவீராக. நாங்கள் உம்முடையவர்கள் என்பதை அறிவதில்தான் எங்கள் மகிழ்ச்சி இருக்கிறது என்பதை எப்போதும் எங்களுக்கு நினைவூட்டுவீராக. எங்கள் இறைவனாகிய கிறிஸ்துவின் மூலம் மன்றாடுகிறோம். ஆமென். God bless you abundantly, dear friends.